ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. Punarpoosam வந்து மிதுனத்துக்கும் வரும், கடகத்துக்கும் வரும். இப்போ மிதுனத்தில் வரக்கூடிய Punarpoosam வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சில விஷயங்களை தயங்குவாங்க. ஆனால் ஆள் அழகாக இருப்பாங்க. ஆண்கள் வந்து அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் படபட படபடன்னு பேசுவாங்க, படபடன்னு பேசுவாங்க. மனசு ஒன்றும் வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குணம் படைச்சவங்க. இவங்க வந்து இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க. நல்லா படிக்கணும், நல்லா வாழ்க்கையில் வரணும், நல்லா அது நடக்குதோ இல்லையோ அந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. சிறு வயசுலேயே வந்து ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைப்பாங்க. சிறு வயசுலேயே தொழில் செய்யணும், அப்பா அம்மா கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நம்மளே வந்து எல்லாம் செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க புனர்பூசத்துக்காரங்க. இவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க நல்ல குணாதிசயம் உள்ளவங்க, நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் குட்டையாக இருப்பாங்க. அது வந்து ஆண்கள் வந்து மேக்ஸிமம் ஆண்கள் ஷார்ட்டாக தான் இருப்பாங்க. பெண்கள் தான் கொஞ்சம் வளர்த்தியாக இருப்பாங்க. இதில் வந்து புனர்பூசத்தில் பிறக்கிறதுனாலேயே இவங்களுக்கு வந்து படிப்பு இயல்பாக வந்துடும். ஏன்னா குருடைய நட்சத்திரம், ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கிற பட்சத்தில் நல்லா படிப்பு வரும், நல்லா படிப்பாங்க, நல்லா செல்வாக்காக வாழ்வாங்க. வாழ்க்கையை வந்து 30, 35 வந்து செட்டில் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துருவாங்க. 35ல் செட்டில் ஆயிடுவாங்க. இது பொதுவான பலன் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஆக இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே இவங்க வந்து சிறு வயசுலேயே படித்து முன்னேறி அப்பா அம்மாவை காப்பாற்றணுங்கிற எண்ணம் உள்ளவங்க. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதரர் மேலே ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது இவர் மேலே வந்து அவங்களுக்கு பாசம் இருக்கோ இல்லையோ, அவங்க இவங்க மேலே பாசமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க. பெற்றவங்களை வந்து எந்த காரணத்துக்கும் தலைகுனிய விட மாட்டாங்க. அந்த மாதிரி குணம் படைச்சவங்க அவங்க. பெற்றவங்கன்னா ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அதுவும் அப்பான்னா சொல்லிக்கவே வேணாம், ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. பெண்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க, ஆண்கள் அப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து ரொம்ப சிறப்பான குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. கடுமையாக உழைக்கணும்னு நினைப்பாங்க. திருமண வாழ்க்கை மாத்திரம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் அவங்களுக்கு. மற்றபடி சிறப்பாக இருப்பாங்க. வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ராமபிரான் வழிபாடு, சீதை வழிபாடு, லக்ஷ்மணர் வழிபாடு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இவங்களும் அப்படித்தான். உணவு விஷயத்துலேருந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உணவு வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். திரவ பொருள்கள் அதிகமாக எடுத்துக்கணும். உங்களுக்கு தேவையான விவரங்கள் தெரியணும். இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கிறோம், ராசிகளை பற்றி பேசுகிறோம். ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் Bakthi1Today சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.